ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களின் நீதிமன்ற தீர்ப்பு விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல். கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியாகவுள்ள அறிவிப்பு. பூச சிறைச்சாலை அதிகாரியின் கொலை, பிரதான சந்தேக நபர் அதிரடி கைது. வடக்கை கைப்பற்ற துடிக்கும் Anura அரசு, தமிழ் மக்களிடம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டை விட்டு வெளியேறியுள்ள அதிகளவான இலங்கையர்கள். கடந்த ஆண்டில் பில்லியன் கணக்கில் லாபம் ஈட்டியுள்ள இலங்கை மின்சார சபை. வெளிநாடொன்றில் அதிரடியாக கலைக்கப்பட்ட நாடாளுமன்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் அந்த மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட சில வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக நீதி கோரி பல கட்சிகள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தன. அந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீள ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையிலேயே வேட்புமனுக்கள் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு வழங்குவதற்கான ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளுக்கான துண்டுச்சீட்டுகள் வழங்கும் பணிகள் மட்டுப்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பணிகள் இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய நாட்களில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சேவை குறித்த நாட்களில் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மாத்திரமே முன்னெடுக்கப்படும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஒரு நாள் சேவையின் கீழ் முன்னெடுக்கப்படும் இருபத்தி நான்கு மணி நேர கடவுச்சீட்டு வழங்கும் சேவையானது குறித்த மூன்று நாட்களிலும் இடம்பெறாது எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பூச சிறைச்சாலையின் ஓய்வு பெற்ற சிறை அதிகாரியின் துப்பாக்கிச் சூட்டு கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்திற்கு தப்பிச் செல்ல முயன்ற வேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
அம்பலாங்கொட குளியாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான விஜயமுனி லலந்த பிரிதிராஜ்குமார என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பூச சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியான ஸ்ரீதத் தம்மிக கடந்த மார்ச் மாதம் பதிமூன்றாம் திகதி மாலை துப்பாக்கியால் சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அக்மீமன தலகப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள வீட்டில் வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் பிஸ்டல் வகையைச் சேர்ந்த துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிதாரி அவரது தலைப்பகுதியை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியிருந்ததாகவும் எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறை அதிகாரி ஸ்ரீதத் தம்மிக்க கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பூச உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் அதிகாரியாக சில காலம் பணியாற்றியுள்ளார். அங்கு பணியாற்றிய காலத்தில் அவருக்கு பாதாள உலக குழுவிலிருந்து அச்சுறுத்தல்கள் வந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வடக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் தாங்கள் வெல்ல வேண்டுமென்ற முனைப்பில் தேசிய மக்கள் சக்தி என்ற ஜேவிபி ஈடுபட்டு வருகின்றது. இவர்களது இந்த நடவடிக்கையை தமிழ் மக்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டுமென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்கள் அனைத்தும் மேன்முறையீட்டு நீதிமன்றால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளை தேர்தல் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. இதே நேரம் சொல்லளவில் அனைவரும் சமமென கூறும் Anura தரப்பினர் அவர்களுக்குள் மறைந்திருக்கும் ஜேவிபி என்ற தோற்றத்தின் உண்மையான இயல்பையே காட்டுகின்றது. இதை இன்று நேரடியாகவே காண முடிகின்றது. இதேவேளை ஏற்கனவே திறந்துவிடப்பட இருந்த வீதிகளையே இன்று யுத்த காலத்தில் இருந்ததை விட மிகவும் கடுமையான நிபந்தனைகளுடன் திறந்துவிட்டு வாக்குகளுக்காக நாடகமாடுகின்றனர். இதே நேரம் இதுவரை எந்த ஒரு ஊழலையோ முறைகேடுகளையோ கட்டுப்படுத்தவோ இல்லை. அதைவிட தேர்தல் கால நடைமுறை மீறல்களை தேர்தல் திணைக்களத்திடம் ஆதாரத்துடன் கூறிக்கூட கைது செய்யவில்லை. உள்ளூராட்சி மன்றங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் மாகாண சபைக்கே உள்ளது, அது மத்திய அரசுக்கானதல்ல. இதே நேரம் மாகாண சபை என்பது பல லட்சம் உயிர்களின் தியாகத்துக்கு கிடைத்த சில உரிமைகளில் ஒன்று. இதை மீண்டும் மத்திக்கு கொடுத்தால் இருப்பதையும் இழக்கும் நிலை மறுபடியும் தமிழருக்கு ஏற்படும். இதனிடையே பொது தேர்தலில் யாழ்ப்பாணத்திலிருந்து மத்திக்கு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்ததால் தமிழ் மக்களின் அரசியல் விடயங்கள் தொடர்பில் தங்களே தீர்மானிப்போம் என்ற மமதையுடன் இன்று பேசுகின்றனர். இவ்வாறான நிலையில் இப்போதுள்ள அரசியல் சாசனத்தில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வு காண வேண்டும் என கூறினார்கள். நாட்டுக்கு ஒரு புதிய அரசியல் சாசனம் அவசியம் தேவை என்றார்கள். ஆனால் அதற்கான பலமிருந்தும் அதை இவர்கள் கொண்டு வருவார்கள் என்பது சந்தேகம். இதே நேரம் சமஷ்டி என கூறும் தமிழர் தரப்பிடமும் அதற்கான பொறிமுறை இருப்பதாக தெரியவில்லை. இதே நேரம் நாங்கள் மாகாணத்துக்கு இருக்கின்ற குறைந்தபட்ச அதிகாரங்களை முழுமையாக நிறைவேற்றி அதன் பின்னர் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என கூறுகின்றோம். அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்கள் எமக்கான வலுவான அதிகாரமாகும். இதை தமிழ் மக்கள் தமக்கானதாக உறுதி செய்வது அவசியம். இவ்வாறான பின்னணியில் என்பிபியின் பித்தலாட்டம் மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதே நேரம் கடத்தொழில் அமைச்சர் யாழ்ப்பாணத்துக்கா அல்லது இலங்கைக்கா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. குறிப்பாக அமைச்சர் தரத்தில் சந்திரசேகரனின் சொற்பிரயோகங்கள் இருப்பது அவசியம். அவர் அதை நினைவில் கொள்ளாது செயல்படுவதும் கவனத்தில் கொள்வது அவசியம். ஒரு தரப்புக்கு ஒரு நியாயம், இன்னொரு தரப்புக்கு மற்றொரு நியாயம் என தேர்தல் ஆணையகம் இருக்கக்கூடாது. அனைவருக்கும் சமமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை விடைத்தாள்களின் மதிப்பீடு நிறைவடைந்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் சில நாட்களில் பெறுபேறுகள் தயாரிக்கப்பட்டு சரிபார்க்கப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மாத இறுதியில் உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை வெளியிட எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட கடந்த வருடம் அதிகளவான இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளதாக தெரிய வருகின்றது. அதன்படி கடந்த வருடத்தில் மாத்திரம் மூன்று லட்சத்து பதினான்காயிரத்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த எண்ணிக்கையானது ஐந்து தசம் எட்டு சதவீதம் அதிகமாகும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மின்சார கட்டணம் இரண்டு சந்தர்ப்பங்களில் குறைக்கப்பட்ட போதிலும் இலங்கை மின்சார சபை கடந்த ஆண்டு நூற்று நாற்பத்தி எட்டு தசம் ஆறு பில்லியன் ரூபாவினை லாபமாக ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு தசம் எட்டு பில்லியன் ரூபாயாக காணப்பட்ட இலங்கை மின்சார சபையின் குறுகிய கால கடன்கள் மற்றும் பொறுப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்று இருபத்தி மூன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அத்துடன் நீண்டகால கடன்கள் நானூற்று பதிமூன்று தசம் மூன்று பில்லியன் ரூபாவிலிருந்து நானூற்று ஒன்பது பில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி அதன் வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறு இல்லாத நிலையில் இலங்கை மின்சார சபையின் நிதி செயல்திறன் குறையலாம் என மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. கடந்த ஆண்டு இலங்கையில் உற்பத்தியான மொத்த மின்சாரத்தில் முப்பத்தி இரண்டு தசம் ஆறு சதவீதம் அனல் மின் உற்பத்தியின் ஊடாகவும் முப்பத்தி இரண்டு தசம் மூன்று சதவீதம் நீர் மின் உற்பத்தி நிலையங்களூடாகவும் பெறப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்று தசம் இரண்டு சதவீத மின் உற்பத்தி பாரம்பரியமற்ற முறைகளின் அடிப்படையிலும் பதிமூன்று தசம் ஒன்பது சதவீத மின்சாரம் எரிபொருளை கொண்டும் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தை கலைக்க அந்த நாட்டு ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி இன்றைய தினம் சிங்கப்பூர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதாக சிங்கப்பூர் அரச வர்த்தமானி அறிவித்துள்ளது.
சிங்கப்பூரின் பொதுத் தேர்தல் எதிர்வரும் மே மாதம் மூன்றாம் திகதி நடைபெறவுள்ளதை கருத்தில் கொண்டு இன்று நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் இடம்பெறவுள்ள தேர்தல் சிங்கப்பூரின் சுதந்திரத்திற்கு பின்னர் நடைபெறவுள்ள பதினான்காவது பொதுத் தேர்தலாகும். இந்த நிலையில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் திகதி வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரின் பிரதமர் லாரன்ஸ் வோங்கு இம்முறை முதல் தடவையாக பொதுத் தேர்தலில் போட்டியிடுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin இன் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.